ஹலோ கைஸ், நம்மளோட ஏசி ரிப்பேர் ஆயிடுச்சு. அந்த ஸ்டெபிலைசர் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸ்டெபிலைசரில் என்ன இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
முதல்ல எங்களுக்கு இந்த ஸ்டெபிலைசரில் வந்து இந்த ஒயர் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா உங்களுக்கு. முதல்ல ஒரு ரெட் கலர் ஒயரோடு காமிச்சிருப்போம் பார்த்தீங்களா. அது வந்து எரிஞ்சு அந்த சில்வர் மேலே இருக்கிற அந்த இரும்பே வந்து ஹோல்ஸ் ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ரவுண்டு பாக்ஸுக்கு பக்கத்தில் இருக்க பாருங்கள், அதுவுமே போயிடுச்சு. ஸோ அது பாருங்கள், அந்த ஹோல்ஸே ஆகிட்ருக்கும் அந்த நடுவில், அந்த அளவுக்கு எரிஞ்சிடுச்சு. ஆனால் வந்து உள்ள ஒயர் எரிஞ்சு விட்டுச்சு. அப்புறம் நாங்களே வீட்டில் வந்து அந்த ஓப்பன் பண்ணி பார்த்து நாங்கள் அதை வந்து ரெடி பண்ணிட்டோம். ஒயர் ஜாயின் பண்ணி அந்த ஸ்டேப் போட்டு ஒட்டிட்டோம். ஓகே, இதுவே நான் கடையில் கொடுத்துருந்தேனாக்கா எனக்கு வந்து 1 வீக் கழித்து தான் ரெடி பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து பெரிய ஃபால்ட்டுன்னு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் வீட்லேயே ஓப்பன் பண்ணதுனால அது ஒரு சின்ன விஷயம். ஆனால் வந்து இந்த ஸ்டெபிலைசர் வந்து வாங்கி வந்து 7 இயர்ஸ் ஆயிடுச்சு. அடுத்த வாட்டி ரிப்பேர் ஆச்சுன்னா நாங்கள் புதுசு தான் வாங்கி ஆகணும். ஸோ அதே மாதிரி ஒரு சில விஷயம் பார்க்கறதுனால வந்து நான் அதே மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். உள்ளே வந்து எந்த பொருளுமே எரியல, நல்லா இருக்குது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி. அதனால் மறுபடியும் நான் வந்து மூடி நல்லா வந்து ஃபிட் பண்ணி வச்சிடுறேன். வச்சுட்டு நம்ம கிச்சனில் போயிட்டு அடுத்து இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து இதில் ஃபால்ட் இருந்துச்சுன்னா நம்ம ப்ளக்கில் போட்டு கிச்சனில் நம்ம வந்து இதை தனியாக வச்சு போடும்போது அது வந்து எரியாது. ஆனால் வந்து இப்போ இது எரியுதா என்னன்னு பார்க்க போகிறோம். இது மூடியாச்சியில் இனிமே பார்க்கலாம்.
இப்போது நம்ம வந்து ஏசி வந்து நேற்று ரிப்பேர் ஆயிடுச்சு, நேற்று நைட்டு. அதனால் ஏசியில் வந்து எது ஃபால்ட்டுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால நான் என்ன பண்ணேன்னாக்கா, ஓகே, இப்போ வந்து இந்த ஸ்டெபிலைசரில் ஃபால்ட்டு கிடையாது. ஏன்னா நேற்று ஏசி ட்ரிப் ஆன் பண்ணும்போது இந்த இடத்துல தான் எர்த்து பாஸ் ஆன மாதிரி ஒரு மாதிரி கிறு கிறு கிறுன்னு சவுண்டு வந்துச்சு. ஸோ அப்போது இதை நம்ம கழட்டிட்டு ஒன்று இந்த ஃப்ளெக்கில் வந்து ஃபால்ட் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா எரிஞ்சிருக்கலாம் அதெல்லாம். இல்லைனா இந்த ஸ்டெபிலைசரில் ஏதாவது ஃபால்ட் இருக்கணும். இப்போ நான் கழட்டி ரெண்டுத்தையுமே பார்த்ததில் இதுலேயும் ஃபால்ட் இல்லை, இதுலேயும் ஃபால்ட்டு கிடையாது. ஏன்னா வந்து நமக்கு ஸ்டெபிலைசர் ஆன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஏசியில் தான் நமக்கு வந்து ஃபால்ட் இருக்குது. இப்போ ஏசியில் மேலே போயிட்டு அவுட்டோர் இருக்குது இல்லையா, அதில் என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோன்னா வீட்டில் இருக்கிற லேடிஸ் இது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து ஒரு சிலது சும்மா ஒரு பேசிக்காக அதை தெரிஞ்சதுனால இப்போ எது ஃபால்ட்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்ட்டு நம்ம மேலே ஏறி இதை கழட்டி இதையும் ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. இதில் ஏதாவது ஃபால்ட்டுன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இது நல்லா இருக்குது. இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ ஆஃப் பண்ணி
இதில் வந்து எங்கே ஃபால்ட் இருக்குன்னே தெரியலை. ஏன்னா எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குது. ஒரு வாட்டி எங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து இந்த சின்னதாக இருக்குது இல்லையா, இங்கே வந்து எரிஞ்சு போச்சு. ஸோ அதை வாங்கி நாங்களே போட்டுட்டோம். இந்த ஒயருமே எரிஞ்சிடுச்சு, அதை சரி பண்ணியாச்சு. ஆனால் இப்போது வந்து எந்த இடத்துல பிரச்சனை இருக்குது எனக்கு தெரியல. ஆனால் எந்த இடத்துல பார்க்குறது, இதெல்லாம் ஓப்பன் பண்ணணும் ஒரு பெரிய வேலையாக இருக்குமே. இப்போ இது இந்த இதுலேயும் பிரச்சனை இல்லாத மாதிரி தான் தெரியுது. இந்த இடத்துலையா?
இப்போ நமக்கு ஏசியில் வந்து இந்த இடத்துல வந்து நிறைய ஒயர் வந்து இந்த இடத்துல நம்ம முறுக்கி பண்ணுவோம் பார்த்தீங்களா. இந்த இடம் வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து இந்த மாதிரி தூள் தூளாக ஆயிடுச்சு. இது மாதிரி நமக்கு ஒழுங்காக அதில் ஃபிட் பண்ணலன்னு விட்டால் இல்லைனாக்கா இந்த இடம் வந்து நமக்கு அதனால் கூட எர்த் பாஸ் ஆகிற மாதிரி இருந்திருக்கும் ஏசி ஆன் பண்ணாமல். இப்போ இதை நல்லா நம்ம பிளைடில் சீவிட்டு முறுக்கி நம்ம நல்லா ஸ்டெப்லைசர் உள்ள கரெக்டாக சொருகி எந்த ஒயர் எந்த கலர் எதில் போடணுமோ அதில் போட்டு நம்ம இப்போ ஏசி ஆன் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்மளே வந்து லேடிஸே வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் இது வந்து ரொம்ப நல்லது. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம போயிட்டு ஏசி ரிப்பேர் பண்ணுறவங்கள கூப்பிடலாம். பெரிய விஷயம்னா இது மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இல்லை இதில் சின்ன விஷயம் இல்லை பெருசாக தான் இருக்குன்னா நம்ம கூப்பிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒயர் ஃபால்ட்டு இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்மளே வீட்டில் பண்ணி, ஆனால் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். எப்போது கரண்ட்டில் வேலை செஞ்சாலும் மெயினை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம செய்யணும். இப்போ அது மாதிரி தான் நானும் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம சரி பண்ணிவிட்டு ப்ளக்கு சொருவிட்டு அதோட கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒயரை வந்து நீட்டாக இந்த இடத்த நல்லா அமுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, முனைய நல்லா இந்த அப்படியே அமுக்கி நல்லா திருகணும். திருகி நம்ம வந்து அந்த ஸ்டெப்லைசரோட பண்ணணும்.
नए एक्स चैनल के साथ जो बाकी सब डायपर्स के लीटर भी एब्जॉर्ब करे ताकि स्किन रहे सुपर ड्राई। हगीज।
சூப்பரா ரெடி பண்றீங்க.
ஏசி வந்து ஆன் ஆயிடுச்சு, கூலாக இருக்குது. கம்ப்ரஸர் ஆன் ஆகிற வரையும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த விசிறி மாதிரி இருக்குது இல்லையா, ஸ்விங்கு இப்படி மேலே கீழே ஏறுதில்ல, அந்த ஒரு இதுவில் வந்து எவ்வளோ டஸ்ட்டு இருக்குது பாருங்களேன். செம்ம டஸ்ட்டு இருக்குது, மேலே ஏறினா தான் தெரியுது. அதையும் இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம். ஸோ வந்து ஃபைனலி வந்து ஏசியை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து ரிப்பேர் பண்ணியிருக்கேன். வீட்லேயே ஏதோ நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஏசி கூலிங் ஆகுது. ஹலோ மக்களே, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் எங்கே இருக்கேன் பாருங்கள், ஃபேனுக்கு பக்கத்தில் இருக்கேன். காலையில் நேற்று நைட்டு வந்து எங்களுக்கு வந்து ஏசி வந்து ஓடவே இல்லை. நேற்று நைட் நல்ல மழை பெஞ்சுது. அப்போ வந்து இந்த ரூம் வந்து கொஞ்சம் ஜன்னல் இல்லாததுனால பெட்ரூம் கொஞ்சம் வந்து ஹீட்டாக தான் இருக்கும். நாங்கள் வந்து மழை இருந்தால் கூட கொஞ்சம் ஏசி போட்டுப்போம். அப்படி போடும்போது வந்து எப்படிடா ஏறுன முகேஷ் இப்படி வா, போடும்போது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த இடத்துல வந்து அது மேலே வந்து கிறு கிறு கிறுன்னு சவுண்டு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து மினுக்கு மினுக்குன்னு இருந்துச்சு. ஸோ எந்த இடத்துல நமக்கு ப்ராப்ளம் இருக்குது தெரியலையே. ஒரு வேளை ஃப்ளக் பாயிண்ட்டே போயிருக்குமோ. எங்களுக்கு வந்து இந்த வீட்டுக்கு வந்த புதுசுலேயே ஒரு வாட்டி இந்த ஃப்ளக் பாயிண்ட் போயிடுச்சு, அப்படியே ஒரு மாதிரி எரிஞ்சிடுச்சு. சரி அதுதான் போயிருக்குமோ, ஒரு வேளை மழை வந்ததுனால ஹெவி கரண்ட்லாம் போகல, ஆனால் ஹெவியாக கரண்ட் வந்ததுனால ஏதோ போயிடுச்சு போல் அப்படின்ட்டு ஒரு மாதிரி கிறுக்கிறுன்னு சவுண்ட் வரும்போதே முகேஷ் வந்து ஏசியை ட்ரிப்பை ஆஃப் பண்ணிட்டான். அப்புறம் நான் வந்து விடிய காலைல ஒரு வாட்டி போட்டு பார்த்தேன். போட்டாக்கா மறுபடியும் கிறுக்கிறுந்துச்சு, உடனே ஆஃப் பண்ணிட்டேன். காலையில் எழுந்து எல்லா வேலையும் பண்ணிவிட்டு ஹேமத்தை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நான் வந்து பண்ணலாம் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து என் ஹஸ்பண்ட் பண்ணும்போது நான் வந்து பார்த்துருக்கேன். நிறைய நிறைய விஷயம் வந்து அவங்க பண்ணும்போது நம்ம பார்க்குறோம் இல்லையா, எது வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு கண்ணு பார்த்தா வேலை செய்ய போகுது. அது மாதிரி அவங்க வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எது வந்து நோட் பண்ணுவாங்க, இந்த இடமா அந்த இடமா, முதல்ல அதை பார்த்துட்டு அதை ஃபினிஷ் பண்ணிட்டு ரெண்டாவது இது இது இல்லைன்னா வந்து அவுட்டோரில் அந்த மாதிரி ஒன்று ஒன்று பண்ணும்போது நான் வந்து கூடவே பின்னாடியே போயிட்டு எல்லாமே நோட் பண்ண. ஏன்னா வந்து ஊருக்கு போகிறவங்க வீட்டில் இருப்பாங்க, ஒரு வாட்டி இருக்க மாட்டாங்க. இருக்கும் போது அவங்க வந்து பண்ணிடுவாங்க. இல்லாதப்போ நம்ம வந்து அதை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதனால வந்து நோட் பண்ணிகிட்டே இருப்பேன் எல்லாத்தையும். அந்த சின்ன சின்ன விஷயம் நம்ம நோட் பண்ணுறது என்னன்னாக்கா, இன்றைக்கி வந்து அந்த எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எதில் ஃபால்ட்டு ஒரு வேளை நான் நினச்சேன்னாக்கா இந்த ஃப்ளெக் பாயிண்டில் போயிருக்கும் போல், இல்லைன்னா வந்து ஸ்டெப்லைசர் போயிடுச்சு எரிஞ்சிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் வந்து எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்படி ட்ரிப்பு தூக்கும் போது நமக்கு வந்து இந்த இடத்துல தான் வந்து கிறுக்கு இருந்தப்போ ஒரு வேளை ஒயர் 3 ஒயர் நமக்கு போது இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் ஏசிலேருந்து ஸ்டெப்லைசருக்கு போகும் பாருங்கள், அந்த ஒயர் வந்து ஏதோ ஃபால்ட் இருக்குமோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. இருந்தாலுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி போனால் எந்த பெருசெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வந்து கடைசியாக வந்து நான் ஸ்டெப்லைசரை பார்க்குற அந்த ஒயர் நம்ம கழட்டுறோம்ல, அந்த ஒயரை பார்த்தா தூள் தூள் தூளாக வருது. ஸோ இது வந்து உள்ளே போகாமல் அந்த இடம்லாம் எரிஞ்சு ஒரு மாதிரி தூளாக கொட்டுறதுனால தான் உள்ளே வந்து ஒயர் இதுவாக இருக்குது. அப்புறம் கடைசியாக அதை வந்து ஒரு பிளேடு வச்சு சீவிட்டு நல்லா திருகி வந்து அவர் எப்படி பண்ணுவாரோ கரெக்டாக நுணுக்கமாக அதே மாதிரி பண்ணி கரெக்டாக போட்டுட்டு வந்து நான் பண்ணும்போது ஸ்டெப்லைசரை முதலே பார்த்துட்டு நான் வந்து பெரிய ஃப்ளக் வந்து கிச்சனில் தான் இருக்கும், அங்கே போட்டு அங்கே வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன வந்து செம்மையாக எங்களுக்கு வந்து நைட்டு ஏசி இல்லை, ரொம்ப வேர்த்து கொட்டுது. ஹேமந்த் வந்து அதில் தூங்கவே இல்லை. அம்மா ஏசி போடுங்க ஏசி போடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். ஆனால் வந்து ஏசி ஒர்க்கே ஆகலை, கொசு கடி வேறு தாங்கலை, ஹேமந்த் தூங்கவே இல்லை. அப்புறம் லேட்டாக தான் ஹேமந்த் விடிய காலைல தூங்கி காலைல ஏந்திரிக்க முடியாமல் எக்ஸாம் எழுத போயிட்டான். இன்றைக்கி வந்து அவன் வந்ததும் ஸ்கூல்லேருந்து வந்ததுமே வந்து அப்படியே ஷாக். அப்புறம் ஏசி ரெடி ஆயிடுச்சு. அவன் காலையில் சொன்னான், இந்த ஏசி ரிப்பேர் ஆயிடுச்சுமா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எடுத்துன்னு போய் போட்டுட்டு பெட்ரூம்க்கு ஒரு ஏசியும் ஹாலுக்கு ஒரு ஏசியும் வாங்கி போட்டுருங்க, ஆனால் நீ ஹாலில் இருக்கிற ஏசியில் பத்துக்கோ, நான் பெட்ரூமில் இருக்கிற ஏசியில் பத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்கூலுக்கு போனார். நான் வந்து ஒரு சில விஷயம் நுணுக்கமாக பார்த்து கற்றுக்கிறது ஓகே சரியாயிடுச்சு. சரி நம்ம ஏசி ரெடி ஆயிடுச்சு, சில்லுன்னு காற்று வந்துச்சு. இனி ஈவினிங் ஹேமந்த் வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.